எந்த அளவுக்கு எடுக்கிற மக்கள்கிட்ட?
விசில் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் நம்ம மக்களுக்குமான கலாச்சாரம் வந்து விசிலோட ஒன்றிணைஞ்சது. நல்லா பாருங்க, காலையில நீங்க தூய்மை பணியாளர் வராங்க, குப்பையை வந்து கிளீன் பண்ண வராங்க. அவங்க அடிக்கிறது காலைல எழுந்த உடனே விசில் தான், அந்த விசில் சத்தம். அது இல்லாம பஸ்ல கண்டக்டர் கிட்ட நீங்க போனீங்கன்னாலும் விசில், ஸ்கூல்ல பசங்க பிடி சார் கிட்ட போனா விசிலு. இந்த மாதிரி விசில் அப்படிங்கிறது நீங்க பல இடங்கள்ல பார்க்கலாம். விசில் தவிர்க்கவே முடியாது உங்க லைஃப்ல. அது இன்னும் என்னன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கழுத்துல மாட்டி இன்னைக்கு ஒரு அமங்கலம் பண்ணுறாங்க டிவி கேல இருக்கிறாங்களா.
இல்லை, அதுதான் நிறைய பேர் சொல்கிறாங்க, குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி ஒரு சின்ன கொடுக்குறாங்களே, உங்களை குழந்தைன்னு நினச்சிட்டாங்களா தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்கிறாங்களே.
இல்ல, விசில் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே அதுதான் சொல்றேனே, விசில் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு சிம்பிள். அது நம்ம லைஃப்ல தவிர்க்கவே முடியாதுல்ல. அதை தியேட்டருக்கு வரோம், விசிலே இல்லைனாலும் கையில விசில் அடிக்கிறாங்கல்ல, அப்ப அது ஒரு செலிப்ரேஷன். இப்ப பாருங்க, ஏப்ரல் மே மாசங்கள்ல ஐபிஎல் வருது, அதுக்கு சென்னை சூப்பர் கிங் விசில் போடு அப்படின்னா அது இன்னும் ட்ரெண்ட் ஆயிடும். தளபதி வேற ஆல்ரெடி கோட்ல விசில் போடு பாட்டு பாடுகிறாரு, பிகில்னு டைட்டில் வச்சுக்கிறாரு. அதனால இந்த விசில் அப்படிங்கிறது ஈஸியா கனெக்ட் ஆயிடும். ஒரு சின்ன அப்படிங்கிறது தம் நம்ம பாக்கெட்லயே வச்சுக்கலாம். அதெல்லாம் இப்ப என்ன பண்ண போறான்னு தெரியல, பசங்க பூத்துள்ள போகும்போதே விசில் வச்சுன்னு போவானுங்க போல இந்த வாட்டி, அந்த மாதிரி அமங்கலம் பண்ண போறானுங்க.
நீங்கள் ப்ரொமோட் ஆகிறதுக்கு இது ஒரு ஈஸியான ஒரு வழியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, இது ப்ரொமோட்டு இல்ல சொல்ல, சில பேர் பண்ணுவானுங்கன்ற. இந்த பு- பு- போகும்போது எங்க என்ன பண்ண, ஏன்னா சீமான் சார் கட்சியிலே போன வாட்டி ஓட்டு போடும்போது வீடியோ கேமராவை லைவ் ஆன் பண்ணிட்டு நாங்க பாருங்க நாம் தமிழ்ல குத்துறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணானுங்க பசங்க. அதனால இந்த மாதிரிலாம் வந்து பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற. அதனால ஆஹ் ரொம்ப நல்ல ஒரு சின்னம், அருமையான சின்னம். ஏன் எனக்கு ஃபேனுங்கன்னு எதனா கொடுப்பாங்க, இல்ல வேற ஏதாவது மோதிரம், விசிலு, அப்புறம் ஆட்டோ.
ஆட்டோ
ஆட்டோ குடுத்துருக்கலாம். ஏன்னா ஆட்டோ எல்லாம் தவி- வீட்டுல இருந்து வெளியே வந்தாலே ஆட்டோ தான்.
இல்லை, விசிலுன்னா எல்லாரும் ஒன்று கழுத்தில் மாட்டி விடலாம், ஆட்டோலாம் வாங்கி கொடுக்க முடியாதுல்ல.
இல்ல ஆட்டோ நம்ம யூஸ் பண்றோம், ஆட்டோ இல்லாம இல்ல, மோதிரன்றது இருக்கும். ஃபேனுங்கன்னு குத்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சேன் நான்.
ஓ, விசிலுன்னா நீங்கள் இது ஈஸியாக கழுத்தில் மாட்டினா ஒரு ரெண்டு ரூபா செலவு முடியும்.
ம்,
இப்போ உதயசூரியன்லாம் இப்படி கை காட்டுவாங்க, அந்த மாதிரி ஈஸியில் இது ஒரு ஈஸி.
அவ்வளவுதான். நாங்க விசில் இப்படி கை காட்டுவோம், நம்ம விசில் போட்டிருக்குப்பா அப்படின்னு அப்படின்னு வந்து காமிச்சு நிப்பாங்க.
அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சிம்பிளை பரப்புறது.
ஆமா, ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஏப்பா விசில் அப்படியே விசில் விசில் அப்படிங்கிற மாதிரி போட்டுருவாங்க.
ஏன்னா விஜயா அது அவர் சந்தோஷமான முகத்தோட தான் இருக்கிறார் அந்த சிம்பிளை அவரு.
ஆமா, நல்லா விஜய் சாருக்கு வந்து பெண் ரசிகைகளே வந்து பார்த்தோம்னா பல விரல்ல வந்து விசில் அடிப்பாங்க.
அது
அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா அவருக்கு ஒரு கூட்டம் இருக்குது. நல்ல ஒரு இதுவா வரட்டுமே.
இப்போ விஜய் சார் கூட நிறைய பேர் கூட்டணி சேருவாங்கலாம் நினைச்சோம், அவங்களாம் வேற வேற இடத்துக்கு போறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இதான் அமௌண்ட்டு எங்க கிட்ட வந்தா மக்கள் செல்வாக்கு இருக்குது, மேன் பவர் இருக்குது. அமௌண்ட்டுக்கு பெருசா வந்து முதல்ல நல்லது நம்ம பண்ண வரோம். நம்ம சரி போறோம், அவங்க போறாங்க, இங்க போறாங்க, அங்க போறாங்க, எல்லாம் ஓகே. ஆனா ஒரு மனுஷனை வந்து எதுவுமே பண்ண விடாம முடக்குறாங்க பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப ஜனநாயகத்தின் ஆபத்து அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுதான் ரொம்ப தப்பு. அதனால நீங்க போறது போங்க, மக்களோடு கூட்டணி, அவ்வளவுதான். காங்கிரஸ் வந்து வரலனாலும் காங்கிரஸ்ல இருந்து முக்கியமான பத்து பேர் வராங்க. அதனால எல்லா கட்சியில இருந்தும் வந்துருவாங்க. மூணு மூணு கட்சி. ஆஹ் சீமான் சாரும் வந்தா நல்லா இருக்கும், TVK கூட வந்தா நல்லா இருக்கும்.
வருவாருன்னு நீங்க எப்படி நம்புறீங்க? ரொம்ப நாளா நீங்க வருவார் வருவாருன்றீங்க, அவர் எப்படி வருவார்?
ஆஹ் வந்தா நல்லா இருக்குமே, வந்தா நல்லா இருக்கும்.
எனக்கு அவர் தனித்து நிற்கிற ஆளாச்சு, அவர் எப்படி வருவார்?
அதுதான்
அவர்
இல்ல, அவரு தி- திராவிடம் அப்புறம் அப்புறம் சில சில விஷயம்லாம் வந்து ஆஹ் வேணான்றாரு. இந்த பிஜேபி காங்கிரஸ் அதெல்லாம் வேணான்றாரு, திமுக அதிமுக. ஆனா டிவிகேன்றது ஒரு அவருக்கு ஒரு கொள்கைக்கு ஒத்து போறது தானே, அதனால வரட்டும். அதெல்லாம் வந்தா நல்லா இருக்கும், ஏதோ ஒரு மாற்றத்தை.
இல்லை, வந்தா அவர் துணை சிஎம்மாக தானே ஆக முடியும். இவங்க கூட அந்த மாதிரி அவர் வருவாருன்னு எதிர்பார்க்குறோம்.
வரட்டும் வரட்டும், யாருக்கு மெஜாரிட்டி அவங்க வந்து வருவார் வருவாரு எதிர்பார்க்கறோம் தான்.
இல்லைன்னா நம்ம நிறைய எதிர்பார்த்தவங்களாம் வெளியில போயினே இருக்கிறாங்க.
இல்ல இப்ப அவர் வரலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக சீமான் சார் கேவலமானவர்லாம் நாங்க சொல்ற மாட்டோம். அவரு ஒரு நல்ல அறம் சார்ந்த அரசியல் பண்றாரு, பண்ணட்டும்.
என்ன தேமுதிக கூட அதிமுக சேர்ற மாதிரியே தோணுது.
அதுதான் ஒரு கஷ்டமா இருக்கு. என்னன்னா வரலாம், கேப்டன் வந்து எப்படி வரணும்னு நம்ம ஆசைப்பட்டோமோ அந்த மாதிரி இவர் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அதுதான் ஒரு வருத்தமா இருக்கு.
அது மாதிரி எல்லாருமே வெளில போயிடுறாங்க. விஜய் உண்மையிலேயே தனியாக தான் நிற்க போறாரோ, எந்த அளவுக்கு பண்ண போறாரு?
விஜய் தனியா நிக்கல, மக்களோட நிக்கிறாரு, மக்கள் கூட்டணி.
மக்களோட நிற்கிறாரு, மக்கள் கூட. ஆனா இந்த மக்கள் வந்து காசு வாங்கி ஓட்டு போடுவாங்களே.
இல்ல மொத்தமா நம்ம ப்ளேம் பண்ணிட வேண்டாம். மக்கள் வந்து பார்த்தோம்னா இப்ப நான்லாம் எங்க தொகுதியெல்லாம் வந்து அப்படிலாம் பேசுவாங்க, நான் இது வரலாம் வாங்கினது கிடையாது. நல்லா ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னா இது பண்ணலாம். இப்ப காசு வேணும்னா நான் ஏன் TVK பத்தி பேசுறேன், நான் வேற ஏதாவது கட்சி போனா நான் நல்லா சம்பாதிக்கலாம். எதுக்காக டிவிகேனா ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஒரு மாற்றம் உருவாகணும், நல்ல நல்லவர்கள் அரசியல்ல வரணும், அதுக்காக தான் TVK சப்போர்ட்.
சரி, ஓகே, பார்ப்போம்.
கண்டிப்பா
விசில் விசில் சின்னம் கை கொடுக்கும்.
அதாவதுண்ணா ஒன்னே ஒண்ணுதான், விசிலு காலையில அடிச்சா தூய்மை பணியாளர் வந்து குப்பையை அள்ளுறாங்க, குப்பையை கிளீன் பண்றாங்களா. தளபதி விசில் அடிச்சா அரசியல் இருக்கிற குப்பையை கிளீன் பண்ண போறாரு. அவ்வளவுதான். விசிலுக்கு போடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.